உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. மதுரை மாவட்டம் சோழவந்தானில் கெட்டுப்போன கிரில் சிக்கன் விற்பனை செய்த கடைக்கு சீல் வைத்த அதிகாரிகள். மதுரை மாவட்டம் சோழவந்தானில் வைகை பாலம் அருகே உள்ள பிரிடோ துரித உணவகத்தில் கெட்டுப்போன கிரில் சிக்கன் சாப்பிட்ட கூடை பந்தாட்ட விளையாட்டு வீரர் பிரசன்னா உட்பட பத்து பேரும் மற்றும் குழந்தைகள் உட்பட பனிரெண்டு பேரும் வாந்தி வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இச்சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பாகவும் பதட்டமான சூழ்நிலையும் உருவாக்கியுள்ளது. முதல் கட்டமாக சுகாதாரத்துறை சேர்ந்த டாக்டர் வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் முத்துராஜ், சுகாதார ஆய்வாளர்கள் சதீஷ், பூபன் சக்கரவர்த்தி, பாதுகாப்புத்துறை அலுவலர் ராஜ்குமார் மற்றும் பணியாளர்கள் ஆய்வு செய்தனர். சுகாதாரத்துறையினர் ஐந்தாம் தேதி ஹோட்டலுக்கு நாலாயிரம் ரூபாய் அபராதம் விதித்த நிலையில் ஆறாம் தேதி அப்பகுதி மக்கள் கடைக்கு சீல் வைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்த நிலையில் அதிகாரிகள் ஹோட்டலுக்கு சீல் வைத்து நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். மேலும் சுகாதாரம், உணவு பாதுகாப்பு போலீசார், பேரூராட்சி ஆகிய துறையினர் தொடர்ந்து உணவகத்தை ஆய்வு செய்து வருகின்றனர். சோழவந்தான் சப் இன்ஸ்பெக்டர் முருகேசன் மற்றும் போலீசார் இது குறித்து விசாரணை செய்து வருகின்றனர். மேலக்கல் ஆரம்ப சுகாதார நிலைய டாக்டர் சவரிராஜ் தலைமையில் இங்கு ஒன்பது வகையான பொருட்கள் சாம்பிள் எடுக்கப்பட்டு மதுரை மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைத்தனர். சோழவந்தானில் கிரில் சிக்கன் சாப்பிட்டதில் இருபதுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ள சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து பொதுமக்கள் கூறுகையில், மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள் சோழவந்தானில் உள்ள அனைத்து வகையான உணவகங்களிலும் தீவிர ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். கெட்டுப்போன உணவுகளை வைத்திருக்கும் பட்சத்தில் கடைகளுக்கு உடனடியாக சீல் வைக்க வேண்டும். அபராதம் மட்டும் விதித்துவிட்டு சென்றால் மீண்டும் இந்த தவறுகள் தொடரவே செய்யும். ஆகையால் பொதுமக்களின் உயிரோடு விளையாடும் இது போன்ற வணிக நிறுவனங்களை செயல்பட அனுமதிக்க கூடாது என மாவட்ட சுகாதாரத்துறைக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
எல்லாரும் செய்தியில் பார்த்துருப்பீங்க, மதுரை மாவட்டம் சோழவந்தானில் இந்த மாதிரி சிக்கன் சாப்பிட்டு கிரில் சிக்கன் கிரில் சிக்கன் சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு பேர் வந்து அட்மிட்டு. ஆனால் அவங்க இருபத்தஞ்சு பேர்னு பொய்யான கணக்கு சொல்லிட்டு அந்த கடையை வந்து முன்னாடியே கடையை க்ளீன் பண்ணி அவங்க கொடுத்த ஐடியா படி சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டு எங்கள் கடையில் எதுவுமே நடக்காத மாதிரி காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது மிகவும் தவறானது. உணவு கட்டுப்பாட்டுத்துறை என்ன செய்கிறது? ஹெல்த் இன்ஸ்பெக்டர் சோழவந்தான் பேரூராட்சியில் ஹெல்த் இன்ஸ்பெக்டர்னு ஒரு போஸ்ட் இருக்குது. அந்த போஸ்ட்டில் சம்பளம் வாங்கிட்டு என்ன செய்கிறாரு? இருக்க ஹோட்டல்களை ஏன் பார்க்க மாட்டாரு? பா போகிற ஹோட்டல்களில் சாப்பிட்டுட்டு பார்சல் மாத்திரம் வாங்கிட்டு வந்தால் போதுமா? நீங்கள் வந்து குழந்தைகளுடைய உயிர்லையும் ஏழை எளியவருடைய உயிர்லையும் விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க. கேட்டால் சிக்கன் சாப்பிட்டனால ஒவ்வாமை, அலர்ஜி அதெல்லாம் கிடையாது. ப்ராப்பராக யார் செய்கிறதுல இறந்த கோழிகளை ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்து அவங்க கிரில் சிக்கன்ற பேரில் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. இளைஞர்கள் இன்றைக்கி சிறு குழந்தைகள் பூரா இந்த சிக்கனை விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா இது ஈஸியாக சாப்பிட்றோம், நாட்டுக்கோழி சாப்பிட்றது இல்லை, நாட்டுக்கோழி கிடைக்கிறது இல்லை. அதனால் ஏழைகளுடைய வயிறை நிரப்புறதுக்காண்டி அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஈவினிங் டயத்தில் போனாவே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இப்போ வந்து முந்தியெல்லாம் நம்ம வீட்டில் வாடகை வாங்கிட்டு வந்து கொடுப்போம், நம்ம சாப்பிட்டு போங்க பிள்ளை. இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ன்ற பேரில் கேட்டுக்கிட்டு இருக்குங்க. இதை வந்து அன்றாட உணவு தவிர்க்க முடியாத உணர்வு ஆகிவிட்டது. அந்த உணவுக்கு வந்து விஷத்தன்மையாக கொண்டதாக ஒவ்வொரு ஹோட்டலையும் தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து உணவு கட்டுப்படுத்துறதுல நேர்மையாகவும் நியாயமாகவும் நம்ம வாங்குகிற சம்பளத்துக்கு மனசாட்சி பிரகாரம் நடந்துக்கோங்க. சும்மா நாலாயிரரூபா ஃபைன் போட்டு போகிறதோட விட்டுறாதீங்க. கடையை நீங்கள் வந்து சீல் வைங்க. நாலு கடையை சீல் வச்சா தான் அந்த பயம் இருக்கும். தயவு செய்து செய்யும்படி மிக தாழ்மையுடன் சோழவந்தான் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.